Gopi வச்ச ஆப்பு பாக்கியாவுக்கு இல்லை ராதிகாவுக்கு. இனி ஈஸ்வரியோட ஆட்டம் ஆரம்பமாக போகுது. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஆக்சுவலாக பாக்கியலட்சுமி சீரியலில் கோபி பாக்கியாவுக்கு கொடுக்குற தண்டனை அப்படிங்கிற மாதிரியா நினச்சிக்கிட்டு ஈஸ்வரியை தன் கூட கூட்டிகிட்டு வந்துடுறாரு. ஈஸ்வரி வந்தது பிடிக்கல அப்படின்னாலுமே கோபிக்காக ராதிகா வந்துட்டு ஈஸ்வரி அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனால் ராதிகாவோட அம்மா ஈஸ்வரின்னு ரெண்டே நாளில் துண்டை காணோம் துணியை காணோன்னு ஓட வைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியா சவால் விட்டுருக்குறாங்க. அதன்படி இந்த ரெண்டு பாட்டிகளுக்கும் இடையே இனி ஒவ்வொரு நாளும் போர்க்களமாக தான் இருக்க போகுது. ஆனால் இவங்களுக்கு இடையில கோபி அண்ட் ராதிகா மாட்டிக்கிட்டு முழிக்க போகிறாங்க. அதாவது இது என்னோட மகனோட வீடு அப்படிங்கிற மாதிரியா ஈஸ்வரி ஓவராக அராஜகம் பண்ணுவாங்க. சும்மாவே ஈஸ்வரி பாக்கியாவை குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்க ராதிகாவை மட்டும் சும்மா விட்டுடுவாங்களா என்ன? அவஸ்தைப்படுற அளவுக்கு ராதிகாவுக்கு ஓவர் டார்ச்சர் கொடுக்குறாங்க. போதாததுக்கு ராதிகாவோட அம்மாவையும் விட்டு வைக்கிறதாவே இல்லை. அதுலேயும் தனக்கு தனி ரூம் வேணும் அப்படிங்கிற மாதிரியா மீதம் இருக்கிற ஒரு ரூமையும் அவங்க எடுத்துக்கிட்டாங்க. இதனால் ராதிகாவோட அம்மா தூங்குறதுக்கு இடம் இல்லாமல் தவிக்கிறாங்க. இதை தொடர்ந்து ஈஸ்வரி ஜம்பமாக க கால் மேலே கால் போட்டு உக்காந்துக்கிட்டு ராதிகாவையும் அவங்களுடைய அம்மாவையும் வேலைக்காரி போல் ட்ரீட் பண்ணுறாங்க. கோபிக்கிட்ட தனக்கு எதுவுமே இவங்க தரமாட்டாங்க அப்படிங்கிற மாதிரியா கம்ப்ளைண்ட் பண்ணி ஓவர் சென்டிமெண்ட்டும் காட்டுறாங்க. இதை பார்த்த கோபி ராதிகா கிட்ட அம்மாவுக்கு தேவையான எல்லாத்தையுமே நீ தான் இருந்து பார்த்துக்கணும் அப்படி அப்படிங்கிற மாதிரியாவும் சொல்லிடுறாரு. அதுக்கப்புறமா கோபி போனதும் ராதிகாவையும் அவங்களுடைய அம்மாவையும் வச்சு செய்கிறாங்க ஈஸ்வரி. இங்கே ஈஸ்வரி படுத்துகிற பாட்டை தாங்க முடியாமல் கோபிக்கு டார்ச்சர் கொடுக்க போகிறாங்க ராதிகா. பாக்கியா கிட்ட இருந்து அம்மாவை பிரித்து கொண்டு வந்தா பாக்கியா ரொம்ப கஷ்டப்படுவாங்க அப்படிங்கிற மாதிரியா பாக்கியாவுக்கு ஆப்பு வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரியா நினச்ச கோபி இப்போ கடைசியில் தனக்குத்தானே ஆப்பு வச்சுக்கிட்டாரு அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. இனிதான் ஈஸ்வரியோட ஆட்டம் ஆரம்பமாகும் அப்படிங்கிறதுக்கு ஏற்ப எல்லாத்தையுமே ஆட்டி படைக்க போகிறாங்க ஈஸ்வரி. அத்தோட ராதிகாவோட அம்மாவும் எந்த விதத்துலையுமே சளைச்சவங்க இல்லை அப்படிங்கிறதுக்கு ஏற்ப ஈஸ்வரி கிட்ட மாட்டிக்கிட்டு சின்ன பின்னமாக போகிறாங்க. ஸோ பதிலுக்கு அவங்களுமே பயங்கரமாக சண்டை போட போகிறாங்க. கடைசியில் பாக்கியாவுடைய அருமையை புரிஞ்சுக்கிட்டு பாக்கியா கிட்டேயே ஈஸ்வரி வந்து தஞ்ச போக போகிறாங்க. ஸோ கண்டிப்பாக இனி வர அப்கமிங் எபிசோட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இவங்களுடைய சண்டைகள், அமர்க்களங்கள், போர்க்களமாக தான் வந்துட்டு இருக்க போகுது. ஸோ இவங்களுக்கு இடையில கோபி படுற பாடு சு சும்மாவே பார்த்தீங்கன்னா கோபி வந்துட்டு பயங்கரமாக நடிப்பாப்பில், பயங்கர எக்ஸ்ப்ரெஷன்ஸ் எல்லாமே கொடுத்து இனி பார்த்தீங்கன்னா அவருக்கு நடிக்கிறதுக்கு ஏற்ற கதைக்களம் கிடச்சிருக்குது அப்படின்ட்டு தான் சொல்லணும். அதனால் எக்ஸ்ப்ரெஷனில் பின்னி படலெடுக்க போகிறாரு கோபி. ஸோ இனி அப்கமிங் எபிசோட்ஸ் கண்டிப்பாக பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. ஸோ எனிவே இது குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதையும் இப்போது இந்த சீக்வன்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.